பிரபல நடிகரான சேதுராமன் கடந்த 2013ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக திரையுலகில் தனது பயணத்தை ஆரம்பித்தார். இதனையடுத்து வாலிப ராஜா, சக்கப்போடு போடு ராஜா, 50-50 உள்ளிட்ட திரைப்படங்களில் சேதுராமன் நடித்துள்ளார். பிரபல காமெடி நடிகரான சந்தானத்தை நெருங்கிய நண்பர் தான் சேதுராமன். சேதுராமன் நடிகராக மட்டுமல்லாமல் மருத்துவரும் ஆவார். இவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் டெர்மட்டாலஜி துறையில் மருத்துவ படிப்பை முடித்தார். கடந்த 2016ஆம் ஆண்டு சொந்தமாக தோல் நோய் மருத்துவமனையை திறந்தார். இதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு அண்ணா நகரில் இரண்டாவது மருத்துவமனையும் திறந்தார். இதற்கிடையே கடந்த 2016ஆம் ஆண்டு உமா என்பவரை சேதுராமன் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு அழகான பெண் குழந்தை உள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 26ஆம் தேதி எதிர்பாராத விதமாக மாரடைப்பால் சேதுராமன் உயிரிழந்தார். அவரது இறப்பிற்கு பலரும் இரங்கல் தெரிவித்தனர். சேதுராமன் உயிரிழந்த போது அவரது மனைவி இரண்டாவதாக கர்ப்பமாக இருந்தார். அவருக்கு பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. கணவரின் மறைவிற்கு பிறகு உமா தனது மகள் சஹானாவையும் மகன் வேதாந்தையும் தலையாளாக தான் வளர்த்து வந்தார். இந்த நிலையில் தனது மகன் மற்றும் மகளுடன் இருக்கும் புகைப்படத்தை உமா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து கூறியுள்ளார். அதனை பார்த்து ரசிகர்கள் சேதுராமனின் மகள் இவ்வளவு பெரிய பிள்ளையாக வளர்ந்து விட்டாரா என ஆச்சரியத்தில் கமெண்ட் செய்து வருகின்றனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.